இனிமேல் பேச வருகின்றவர்கள், நான் முதல்ல சொன்ன ரத்தன சுருக்கமான அதுக்கும் கீழே என்ன வார்த்தைன்னு எனக்கு தெரியல. அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு நிமிஷம் கிடையாது, அரை நிமிஷம். அரை நிமிஷத்துல உங்க கருத்தை சொல்லுங்க. சமயம், சமுதாயம், நல்லிணக்கம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சமய, சமுதாயம், நல்லிணக்கம், ஜாதி மதம் எல்லாம் ஒண்ணுதான், நல்ல இணக்கத்தோடு வாழணும், முடிஞ்சு போச்சு. என்ன பேச சொன்னா அப்படிதான் பேசுவேன்.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் விசிகா இருக்காதுன்னு சொல்றீங்கல்ல, இதை நீங்க சொல்லல, இந்த திராவிட கட்சிகள் இதை சொல்ல வைக்கிறார்கள். எனவே நாம் இன்றைக்கு இப்ப 10.5% சம்பந்தமாக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும்னு கேட்கிறார். ஏன் எனக்கு தேவை 10.5, என்னிடம் இவ்வளவு கூட்டம் இருக்கிறது, அதை வைத்து நான் வாங்கிக் கொள்கிறேன் சொல்லக்கூடாதா? எனவே இந்த தமிழ் சமூகம் ஐயா மருத்துவரை எதிர்பார்க்கிறது. தமிழ் சமூகம் மருத்துவரின் பின்னாலும் நிற்பதற்கு தயாராக இருக்கிறது. எனவே இந்த இருவரும் சமூகங்களையும் நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு விடுதலை புலிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் சர்வதேச சமூகம் மூலம் ஒரு பாடல் பல மேடைகளில் ஒலிக்கப்பட்டது. அதுதான் புலிகள் தோழரே, புரட்சி வீரரே, ராமதாசரே, புலிகள் தோழரே, புரட்சி வீரரே, ராமதாசரே என்று இலங்கையில் எழுதிய பாட்டு தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க அந்த பாட்டு ஒலிக்கப்பட்டது. அன்றைக்கே தமிழினம் மருத்துவரின் பின்னால் அணிதிரள தயாராக இருந்தது. எனவே இந்த சமூகத்தில் இருக்கிற முரண்பாடுகளை களைந்து தமிழராக நாம் ஒருங்கிணைய வேண்டும். அப்படி நடந்தால் நாம் எவரிடமும் கெஞ்ச வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனிமேல் பேச வருகின்றவர்கள், நான் முதல்ல சொன்ன ரத்தன சுருக்கமான அதுக்கும் கீழே என்ன வார்த்தைன்னு எனக்கு தெரியல. அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு நிமிஷம் கிடையாது, அரை நிமிஷம். அரை நிமிஷத்துல உங்க கருத்தை சொல்லுங்க. சமயம், சமுதாயம், நல்லிணக்கம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சமய, சமுதாயம், நல்லிணக்கம், ஜாதி மதம் எல்லாம் ஒண்ணுதான், நல்ல இணக்கத்தோடு வாழணும், முடிஞ்சு போச்சு. என்ன பேச சொன்னா அப்படிதான் பேசுவேன். அதனால ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, அதுக்காக சொல்றேன். ரொம்ப அத்தனை சுருக்கமா பேச.